ஏழு பிறவியில் செய்த புண்ணியமா பாழ்நரக குழியும் இனி தூரமம்மா, பாழ்நரக குழியும் இனி தூரமம்மா. ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு, பொதுவாக எங்காவது வெளியூர்களில் இருக்கும் கோவிலுக்கு சென்றால் 2 முறை மட்டுமே என்னால் செல்ல முடியும். மூன்றாவது முறை செல்லலாம் என்றால் செல்ல முடியாது. ஒன்று உடம்பிற்கு வந்துவிடும், வேறு ஏதாவது தடங்கல்கள் வந்து கொண்டே இருக்கும். எனது வீட்டில் துர்கா பூஜையும் சிவபூஜையும் தினம் தினம் நடக்கும். முருகனுக்கு, பெருமாளுக்கு, ஆஞ்சநேயர் இவர்களுக்கெல்லாம் அவரவர்களுக்கு உரிய விசேஷ நாட்களில் சிறப்பான முறையில் பூஜை செய்து விடுவோம். பொறையாரில் உள்ள போலீஸ் முனியை பற்றி முன்னர் வெளியிட்ட பதிவில் சொல்லியிருந்தேன் அல்லவா? அவர் இருக்கும் ஊரில் அருகிலேயே ஆறு ஒன்று ஓடும். சரி, நீர்நிலையோரம் இருப்பவராயிற்றே என்று எங்கள் வீட்டு கிணற்றடியை தேர்வு செய்தேன். வில்வ மர நிழலில் கிணறு இருக்கும். வில்வ மரத்தடியில் படையல் போட ஆரம்பித்தேன். காரசாரமாக சைவ சாப்பாடு கேட்டவர் சும்மா விடுவாரா? மறு வருடம் அதே நாள் நெருங்க மதுவை வைத்து படைக்கும்படி கனவு வந்தது. இது என்ன வம்பாய் இருக்கிறதே என்று நினைத்தேன். கேட்டுவிட்டாரே. பொதுவாக ஒரு பழமொழி சொல்வார்கள், தெய்வம் முதலில் பூ கேட்கும், பிறகு கனி கேட்கும், அதன் பிறகு கோழி குஞ்சை கேட்கும் என்பார்கள். அந்த பழமொழி அப்பொழுது நினைவிற்கு வந்தது. இந்த விஷயத்தை எனது கணவரிடம் சொன்னேன். எள் என்றால் எண்ணெயுடன் வருபவர் அவர். ஆனால் என் கணவருக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. வெற்றிலை கூட போட மாட்டார். ஒரு விசேஷ நாளில் ஒரு முறை வெற்றிலை போட்டு அவருக்கு மயக்கமும் வந்துவிட ஒரு முறையோடு வெற்றிலை ஆசையும் போனது. சாமி சொன்னதை வாங்காவிட்டால் தெய்வ குற்றமாய் ஆகிவிடுமே, என்னவெல்லாம் தொந்தரவு வருமோ என்ற அச்சம் வேறு எங்களுக்கு. இருவரும் மூளையை கசக்கி கொண்டோம். எனது கணவர்தான் ஒரு வழியை கண்டுபிடித்தார். மழைக்கு அணியும் கோட்டை போட்டுக்கொள்கிறேன், ஆள் அடையாளம் தெரியாது, அதை போட்டுக்கொண்டு நான் எப்படியாவது வாங்கி வந்து விடுகிறேன் என்று கூறினார். சித்திரை மாத வெயில். இந்த நேரத்தில் மழைக்கோட்டை போட்டுக்கொண்டு போனால் எல்லோரும் சிரிப்பார்களே, என்ன செய்வது என்று சொல்ல, இதையெல்லாம் பார்த்தால் முடியுமா, காரியம் பெரிதா வீரியம் பெரிதா என்று கிளம்பினார். உள்ளே சென்று பணத்தை எடுத்து வா என்றார். பணத்தை எடுத்தால் என் கை நடுங்குகின்றது. எனது கணவரோ கிளம்பும் போதே பயத்தில் கீழே விழுந்தார்.
ஒரு வழியாக வாங்கி வந்து அன்று இரவு படையல் போட்டோம். படையல் போடும் முன் முனீஸ்வரனிடம், அப்பா முனீஸ்வரா, நான் பேசாமல் தானே இருந்தேன், ஏன் இப்படி படுத்துகிறாய்? இதோடு இப்படி கேட்பதை விட்டுவிடு என்று மிகவும் மன்றாடி வேண்டினேன். அவர் விபூதி பிரியராயிற்றே, நிறைய விபூதியை அந்த இடத்தில் வைத்துவிட்டு இலையில் படையல் போட்டு குறிப்பிட்ட வஸ்துவின் மூடியை மிகவும் பயத்துடன் திறந்து வைத்தேன். ஒரு நொடிதான் மயக்கம் எனக்கு வந்தது. ஐயா ஏற்றுக்கொண்டார் என்று எண்ணி படையலிட்டு முடித்தேன். விடிந்து பார்த்தால் கொழுந்தான வில்வ இலைகள் அந்த இடம் முழுவதும் விழுந்து இறைந்து கிடந்தன. எங்கு பார்த்தாலும் விபூதியும் சிதறி கிடந்தன. 3 வில்வ மரங்கள் உண்டு. ஆனால் படையலிட்ட வில்வ மரத்தின் அடியில்தான் வில்வ கொழுந்துகள் நிறைய கிடந்தன. போலீஸ் முனி வந்துவிட்டார் போலும் அப்படி என்று நினைத்து கொண்டேன். உங்களுக்கு எப்பொழுதும் காவல் இருக்கிறேன் என்று சொல்லாமல் சொன்னார். பிறகு ஒவ்வொரு வருடமும் மிகவும் காரமாக கத்தரி, முருங்கை, மொச்சை இவையெல்லாம் சேர்த்து மிகவும் காரமாக அரைத்து செக்க செவேல் என்ற குழம்பும் அதே போல் மிளகாயை வைத்து அரைத்து வடையும் அவர் அருந்துவதற்கு மிகவும் காரமான ரசமும் மட்டும் வைத்தே சைவ படையலிடுகிறோம். முனீஸ்வரன் ஏற்றுக்கொண்டு எதுவும் கேட்பதில்லை, இருப்பதை மட்டும் உணர்த்தி கொண்டே இருக்கிறார். எங்கள் வீட்டின் காவல் தெய்வமாக. இந்த விஷயங்கள் நடந்து 30 வருடங்களுக்கு மேல் ஆகின்றது. ஒவ்வொருவர் நினைக்கலாம், என்ன இப்படி ஒரு மூட நம்பிக்கை என்று. உள்ளத்தை நலமுடன் வைத்துக்கொண்டு இறை உணர்வுடன் ஒன்றி வாழ்பவர்கள் அனைவருக்கும் இப்படிப்பட்ட அனுபவங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். நாம் தான் நல்ல உழைப்பாளி, நேர்மையுடன் வாழ்கின்றோம், பலருக்கு உதவி செய்து வாழ்கின்றோம். பின் எதற்கு தெய்வத்தை வணங்கி கொண்டு? மக்கள் சேவையே மகேசன் சேவையாயிற்றே. உண்மைதான். நாம் எதற்காக ஓடினாலும் ஓடிக்கொண்டே இருக்க முடியுமா? இளைப்பாற ஓர் இடம் வேண்டுமல்லவா? அந்த இடம்தான் தெய்வம். அது நம்மை ஆசுவாசப்படுத்தும். நாம் நேர்மையாய் கேட்கும் அனைத்தையும் கொடுக்கும். உழைப்புடன் கூடிய இறையருளே நிலைக்கும். எண்ணத்தில் இனிக்கும். கடமையாற்றாமல் இறைவனை அடைய முடியுமா என்றால் முடியாது. நாம் ஒழுங்காக கடமைகளை செய்யும் போது தெய்வம் நம்மை தேடி வந்துவிடும். அன்பு நேயர்களே, நம் தெய்வங்களெல்லாம் நமக்கு என்றும் துணை இருக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.